Tamilgnanam உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம், இயல் ஐந்து, இடம்பெயரும் இடப்பெயர்கள், பெயர்களின் பாத சுவடுகள். எங்களது மூதாதையர்களை எங்கள் ஊருக்கு வைத்த பெயரை நாங்கள் எப்படி மாற்ற முடியும்? எங்கள் ஊர் பெயரை மாற்றி வைத்து விட்டால் எங்களை பார்க்க வரும் மூதாதையர்களின் ஆவிகளுக்கு குழப்பமாகிவிடுமே. ஒடிசாவை சேர்ந்த ஒரு பழங்குடி மனிதர். இடப்பெயர்கள் சாகாவரம் பெற்றவை. தங்களது இடப்பெயர்களை ஒவ்வொரு தலைமுறையும் தனது கருத்தில் சுமந்து கைகளில் ஏந்தி அடுத்த தலைமுறையிடம் கவனமாக ஒப்படைத்து விடுகிறது. இப்படி ஒரு தொடர் ஓட்டமாக ஒப்படைக்கப்படும் இடப்பெயர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழிந்தாலும் இங்கும் அங்குமாக அப்படியே உறைந்து கிடக்கின்றன. அந்த வகையில் மனிதகுல வரலாற்றில் மிக தொன்மையான துடிப்புள்ள தொடர் மரபு சங்கிலி இடப்பெயர்களே. சில இடப்பெயர்கள் தொன்மையான நாகரீகங்களை விட மிக தொன்மையானது. பண்பாடுகள் முளைவிட்டு வளர்ந்து செழித்து பின்னர் நலிந்து காணாமல் போனாலும் அவை அனைத்திற்கும் சாட்சியமாய் இடப்பெயர்கள் நிற்கின்றன. இடையில் எத்தனையோ புதிய மொழிகள் வந்து போனாலும் ஒரு பகுதியில் பேசப்படுகிற மொழிகளில் மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் தேதி தர முடியாத ஆழமான நெடுங்கால தொன்மையின் அடி எச்சமாக இடப்பெயர்கள் தத்தம் இருப்பை உச்சரித்து கொண்டே இருக்கின்றன. கடந்த காலத்தில் நிகழ்ந்த புலப்பெயர்வுகளுக்கு இடப்பெயர்களே கண்கூடான சாட்சியங்களாகும். புலம்பெயர்ந்து செல்பவர்கள் தங்களோடு எடுத்துச் செல்லும் பழைய நினைவுகளில் முக்கியமானவை அவர்களின் பழைய இடப்பெயர்களாகும். அப்பெயர்களை புதிய இடங்களில் அவர்கள் மீண்டும் மறுபதியம் செய்யும்போது புதிய நிலப்பரப்பில் உருவாகிறது பழைய பெயர் பரப்பு. இத்தகைய பெயர்களின் தொடர்ச்சிதான் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் அவர்களின் பண்டைய கருப்பைகளுக்கும் இடையிலான தொப்புள் கொடி உறவு. இந்த பழைய பெயர்கள் கடந்த காலத்திற்கும் நிகழ்கால யதார்த்திற்கும் இடையிலான உறவின் குறியீடு என்பதால் ஒரு வகையில் இந்த பெயர்களின் புலப்பெயர்வு ஒரு சமூக உளவியலின் வெளிப்பாடு. இடப்பெயர் என்பது என்ன? இந்த கேள்விக்கு ரிச்சர்ட் ராண்டல் அளிக்கும் விளக்கம் இதுதான். பூமியின் பரப்பில், கடலின் அடித்தரையில், விண்ணில் மிதக்கும் கோள்களில் கண்டறியப்படும் இடங்களை அடையாளம் காட்டும் வகையில் பயன்படுத்தப்படுகிற ஒரு சொல்லோ அல்லது பல சொற்களின் தொடர்ச்சியோ இடப்பெயர் எனப்படும். இடப்பெயர்களை பொதுவாக இயற்கை கூறுகளின் பெயர்கள் என்றும் குடியிருப்பு பெயர்கள் என்றும் பிரிப்பது உண்டு. மொழியின் ஊடாக சுருக்கமான முறையில் தகவல் பரிமாற்றம் கொள்ளும் ஒரு உத்தியாகத்தான் இடப்பெயர்கள், மனிதர்களின் பெயர்கள், பொருள்களின் பெயர்கள் ஆகியவை தோன்றியதாக ராண்டல் கருதுகிறார். இடப்பெயர்கள் ஒரு வகையில் மனிதர்களின் பண்பாட்டின் பிரதிபலிப்பாகும். ஏனெனில் அவை அப்பெயர்களை சூட்டிய மனிதர்களின் மனங்களை பிரதிபலிக்கின்றன. இடப்பெயர்களின் தோற்றம் மற்றும் அவற்றின் வரலாறு பற்றிய ஆய்வுக்களம் இடப்பெயரியல் டோபோனம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இடப்பெயர்கள் டோபோஸ் மற்றும் ஒனாமா ஆகிய இரண்டு கிரேக்க மொழி சொற்களின் கூட்டு வடிவமாகும். இடப்பெயர்கள் குறிப்பிட்ட ஒரு மொழியியல் கூறு. ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வசித்த மனிதர்களின் இன பின்னணி, குலம், குடிப்பின்னணி, மொழி அடையாளங்கள், குடியிருப்புகளின் தன்மை, குடியேறி வசித்தவர்களின் வாழ்வாதாரமான தொழில்கள், பண்பாட்டு இயல்புகள், அப்பகுதிகளில் நிகழ்ந்த படையெடுப்புகள் மற்றும் குடியேற்றங்கள் என்று பல்வேறு தகவல்களை அளிக்கும் திறன் இடப்பெயர்களுக்கு உண்டு. மனிதர்கள் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு புலம்பெயர்ந்து சென்றபோது தங்களது இடப்பெயர்களையும் எடுத்துச் சென்றார்கள். சில நேரங்களில் முந்தைய இடப்பெயர்களே புதிய இடத்தில் ஒரு மனிதனை குறிக்கும் அடையாளம் காட்டும் மனித பெயராகவும் பயன்பட்டு விடுகிறது. ஏனெனில் அந்த மனிதன் யார், எங்கிருந்து வருகிறான், அவன் பின்னணி என்ன என்ற விவரங்கள் ஊர் பெயரால் அறியப்படுகிறது. அதனால்தான் ஊர் பெயர் தெரியாதவன் என்ற சொல்லாடல் தமிழில் வழங்கப்படுகிறது. தமிழ் மொழியில் பெயர்தல் என்ற சொல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும் பெயர்வை, அதாவது புலப்பெயர்வை குறிப்பதற்கு பயன்படுகிறது. அதனால்தான் புலம்பெயர் மாக்கள் என்ற பண்டைய தமிழ் சொல்லாட்சி புலம்பெயர் தமிழர் என்ற சொல்லாட்சியாக இன்று வரை தொடர்கிறது. அதே நேரத்தில் பெயர் என்ற சொல் ஒன்றை அல்லது ஒருவரை அடையாளப்படுத்தி குறிப்பதற்கும் பயன்படுகிறது. அதனால்தான் பெயரன், பெயர்த்தி என்ற உறவு பெயர்களும் வழங்குகின்றன. ஏனெனில் பெயரன்களும் பெயர்த்திகளும் தங்களுடைய பாட்டன் பாட்டிகளுடைய பெயரை தாங்கி நிற்பவர்கள். ஒரு வகையில் பெயரன் பெயர்த்திகளாகிய வாரிசுகள் தங்களது பாட்டன் பாட்டிகளின் நற்பெயர் அவப்பெயர் ஆகிய அடையாளங்களையும் சுமந்தே செல்கிறார்கள். பொதுவாக மனிதர்களின் பெயர்கள் பற்றிய ஆய்வு மானிட பெயரியல் என்று அழைக்கப்படுகிறது. குடிகள், குலங்கள் ஆகிய அடையாளங்களை சுட்டும் பெயர்கள் குடிப்பெயர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இயலில் இடப்பெயர்கள் பற்றிய ஒரு பொதுவான அறிமுகம் தரப்படுகிறது. இடங்களுக்கு பெயரிடும் முறை, அதன் முக்கியத்துவம், எவ்வாறு அந்த இடப்பெயர்கள் அங்கு வாழ்ந்த வாழும் மக்களோடு தொடர்புடையனவாய் இருக்கின்றன என்பதும் விளக்கப்படுகின்றன. இந்த நூலில் பெயர் ஆராய்ச்சி ஒரு முக்கியமான தரவுத்தளம். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோளை நிறுவுவதற்காக பல்வேறு பெயரியல் சான்றுகள் இந்நூலில் முன்வைக்கப்படுகின்றன. எனவே பெயர்கள் பற்றிய பொதுவான புரிதல் இங்கே தேவைப்படுகிறது.
மனிதனும் பெயர் சூட்டும் இயல்பும். மனிதர்கள் தாங்கள் காணும் இடங்களுக்கும் பொருள்களுக்கும் ஏன் பெயர் சூட்டுகிறார்கள் என்ற கேள்விக்கான விளக்கத்தை ஜார்ஜ் ஸ்டூவர்ட் அளிக்கிறார். பொதுவாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதே இடங்களுக்கு பெயரிடுவதன் நோக்கமாக இருக்கிறது. எனவே இடங்களுக்கு பெயரிடுவது என்பது மனிதனின் அடிப்படையான உளவியல் சார்ந்த ஒரு நடத்தையாக தோன்றுகிறது. மனிதனின் புவியியல் அறிவு, அவனது உணர்வு, அந்த இடத்தோடு அவனது மனம் தொடர்பு படுத்தும் தகவல்கள் என்று பெயர் சூட்டும் செயலின் மூலமாக மனிதன் தன்னிடம் உள்ள ஓர் இடம் சார்ந்த தகவலை மற்றவர்களுக்கு கடத்துகிறான். மானுடம் எவ்வளவு தொன்மையானதோ அந்த அளவுக்கு தொன்மையானது பெயரிடுதல் என்ற மரபு. பெயர்கள் இல்லாத மானுட புவியியலை கட்டமைக்க இயலாது. உலகின் எந்த மூலையில் சல்லடை போட்டு தேடினாலும் தங்களை சுற்றியுள்ள இயற்கை கூறுகளுக்கும் மனிதர்களுக்கும் இன்னும் பெயர் வைக்காத தொல் பழங்குடி என்று எந்த பழங்குடியையும் கண்டுபிடிக்க முடியாது. மனிதனை கருவி செய்பவன் மேன் த டூல் மேக்கர் என்றும் சிந்தனையாளன் மேன் த திங்கர் என்றும் சித்தரிப்பதைப் போல பெயரிடுபவன் மேன் த நேமர் என்றும் சித்தரிக்கலாம் என்பது ஸ்டூவர்ட்டின் கருத்து. தொல் பழங்காலத்தில் மானுட சுற்றுச்சூழலின் தொடக்கங்களில் மனிதனின் வெள்ளந்தியான மனதிலிருந்து மனதின் அடி ஆழங்களில் தங்கிய வழி வழி நினைவுகளின் ஊடாக பொருள்கள் மற்றும் இயற்கை கூறுகளுக்கான பெயர்கள் தான் தோன்றியாக மனிதனின் மனதிற்குள் உதித்து வெளிப்பட்டிருக்க வேண்டும். இந்த பெயர்கள் பெரும்பாலும் திட்டமிடப்படாதவை. ஒரு படைப்பு மனநிலையிலிருந்து தனக்கு தோன்றிய வகையில் அந்தந்த பகுதியில் வாழ்ந்த தொல் மனிதர்கள் தத்தம் மொழிகளில் இந்த பெயர்களை படைத்திருக்கிறார்கள். ஓர் இயற்கை கூறு, இடம் அல்லது ஒரு பொருளுக்கான பெயரை காரண காரியங்களோடு சிந்தித்து பெயர் சூட்டிய தருணம் கூட ஆதி மனிதனின் தொடக்க காலத்திலேயே நிகழ்ந்துவிட்டது என்பதை மானுடவியல் கண்ணோட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்ட நாட்டுப்புற மரபுகளும் வரலாற்று ஆவணங்களும் மெய்ப்பிக்கின்றன. அதே நேரத்தில் இயற்கை கூறுக்கு அல்லது இடத்திற்கு பெயர் சூட்டும் ஒருவன் அதை காரண காரியம் கருதி சிந்தித்து திட்டமிட்டு செய்திருப்பதைப் போல் தோன்றினால் அத்தகைய பெயர்கள் சூட்டப்பட்ட பெயர்கள் பெஸ்டோடு நேம்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. உலகம் முழுவதும் இடப்பெயர்கள் உருவாகிய விதம் பற்றி ஒரு பொதுவான வகை முறை இருக்கிறது. மலை, ஆறு, காடு, ஊர், தெரு போன்ற இடப்பெயர் விகுதிகள் அல்லது பொது பெயர்கள் காலத்தால் மிக தொன்மையானவை. இந்த மலை, அந்த மலை, இந்த ஆறு, அந்த ஆறு என்பது அச்சூழலில் முக்கியமில்லை.
மலை என்பது மலைதான், ஆறு என்பது ஆறுதான். ஆனால் ஒரு சூழலில் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலையையும், ஒரு ஆற்றிலிருந்து இன்னொரு ஆற்றையும், ஓர் ஊரிலிருந்து இன்னொரு ஊரையும் சிறப்பாக வேறுபடுத்தி காட்டும் தேவை ஏற்படும் போது பெயர்கள் முன்னொட்டு பெறுகின்றன. இது பொது பெயருக்கு முன்வரும் சிறப்பு பெயராகும். இது ஓரிடத்தின் சிறப்பு இயல்பை, பண்பை விளக்குவதாக அமையும். பெரிய ஆறு, பக்ஷுளி ஆறு, குமரி கோடு, அகில் மரம், ஐந்தாவது தெரு போன்றவற்றை இத்தகைய பெயர்களுக்கு உதாரணமாக கூறலாம். உலக மொழிகளில் பொதுவாக பெயரிடும் முறைகள் எப்படி தோன்றி வளர்ந்தன என்பது பற்றி விரிவாக ஆராய்ச்சி செய்த ஸ்டூவர்ட் பெயரிடுவதில் காணப்படும் அணுகுமுறை, அதில் தென்படும் பெயரிடுபவரின் கண்ணோட்டம், உள்ளடங்கிய உளவியல் சார்ந்த கட்டமைப்பு ஆகியவை பற்றி விவரிக்கிறார். இந்நூலுக்கு தேவையான சில விளக்கங்கள் மட்டும் கீழே தரப்படுகின்றன. பெயரிடுபவரின் மனம், விளக்கப் பெயர்கள், டிஸ்கிரிப்டிவ் நேம்ஸ். பெயரிடுபவரின் மனம் ஓரிடத்தின் நிரந்தரமான, நிலையான அல்லது ஓரளவு நிலையான பண்பியல்பில் கவனம் கொள்கிறது. அதன் அடிப்படையில் மஞ்சளாறு, செம்மேடு, கரிசல்காடு, புதுதில்லி போன்ற பெயர்கள் தோன்றுகின்றன. தொடர்பு பெயர்கள், அசோசியேட்டிவ் நேம்ஸ். இவ்வகையில் பெயரிடும் மனிதனின் மனம் ஓரிடத்துக்கும் அந்த இடத்தோடு தொடர்புடைய ஒரு நிகழ்வுக்கும் இடையில் ஒரு தொடர்பை உருவாக்கி அதன் மூலமாக பெயர் சூட்டுகிறது. நரிமேடு ஒரு காலத்தில் நரிகள் சுற்றித் திரிந்த இடமாக இருந்திருக்கலாம். செம்பாறு செம்பு கனிமம் நிறைந்த பகுதியின் வழியாக ஓடி வரும் ஆறு. அணுபுரம் அணு மின்சார நிறுவனம் அமைந்த ஓர் இடம். குரோம்பேட்டை குரோம் தோல் தொழிற்சாலை அமைந்த இடம் என்பவற்றை எடுத்துக்காட்டாக காணலாம். இப்படிப்பட்ட சில பெயர்கள் அதற்கான காரணம் மறைந்த பின்பும் அப்படியே நிலைத்து விடுகின்றன. எடுத்துக்காட்டாக குரோம்பேட்டையில் இப்போது குரோம் தோல் தொழிற்சாலை இல்லை என்றாலும் குரோம்பேட்டை என்ற பெயர் நிலைத்துவிட்டது. நிகழ்வு பெயர்கள், இன்சிடென்ட் நேம்ஸ். ஓரிடத்தில் நிகழ்ந்த அல்லது நிகழ்ந்ததாக கருதப்படுகிற நிகழ்வை அடிப்படையாக கொண்டு சூட்டப்படுவது நிகழ்வு பெயர்கள். கொடைக்கானல் பகு மலை கொடைக்கானல் மலைப்பகுதியில் இப்போதும் கூட குணா குகைகள் என்ற குகையை அடையாளம் காட்டுகிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த குணா திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்த குகை. அதனால் குணா குகையாகிவிட்டது. உடைமை பெயர்கள், பேசிவ் நேம்ஸ். குறிப்பிட்ட ஒருவருக்கு அல்லது குழுவினருக்கு சொந்தமானது, குறிப்பிட்ட குழுவினர் வசிப்பது என்ற பொருண்மையை தருபவை உடைமை பெயர்கள். தமிழ்நாடு, குயவர்பாளையம், கொல்லன்குடி போன்ற பெயர்களின் தோற்றம் இத்தகைய பின்னணிகளில் உருவானவை.
இயல் ஐந்து நாளையும் தொடரும்.